வாக்கு எண்ணிக்கைக்காக நாடு முழுவதும் விரிவான ஏற்பாடுகளை செய்துள்ளதாக தலைமை தேர்தல் ஆணையாளர் ராஜீவ்குமார் தெரிவித்துள்ளார். நாளை வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் ஆணையர்களுடன் டெல்லியில் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்த தலைமை தேர்தல் ஆணையாளர் ராஜீவ்குமார் 7 கட்ட தேர்தலில் 64 கோடி மக்களை வாக்களிக்கச் செய்து உலக சாதனை படைத்திருப்பதாக கூறினார். எந்த நாட்டிலும் இல்லாத வகையில் 31 கோடி பெண்கள் வாக்களித்துள்ளதாக குறிப்பிட்ட அவர் எழுந்து நின்று கரவொலி எழுப்பி ஜனநாயக கடமையாற்றிய மகளிருக்கு வாழ்த்து தெரிவித்தார். தேர்தல் சமயத்தில் மட்டும் 10,000 கோடி ரூபாய்க்கும் அதிகமான பணம் மற்றும் இலவச பொருட்களை பறிமுதல் செய்துள்ளதாகவும் தேர்தல் தொடர்பில் பெறப்பட்ட 90 விழுக்காடு புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ராஜீவ்குமார் தெரிவித்தார். நாளைய வாக்கு எண்ணிக்கை பணிகளுக்காக 10 அம்ச ஏற்பாடுகளை செய்திருப்பதாகவும் தலைமை தேர்தல் ஆணையாளர் குறிப்பிட்டார். எந்திரத்தில் பதிவான வாக்குகளும் 17C படிவத்தில் உள்ள பதிவு விவரங்களையும் சரிபார்க்கப்படும் என்ற அவர், வாக்குப்பதிவு தொடங்கியது மற்றும் முடிந்த நேரம், EVM-இன் தனி அடையாள எண் மற்றும் சீல்களை சரிபார்க்க வேண்டும் என்றும் வாக்கு எண்ணிக்கை மைய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார்.
कल मल्टी पार्टी डेलीगेशन में हमसे कुछ डिमांड की गई थी, हम सबको मान ली। उनका कहना था कि लिखित में कि CCTV monitored movement होना चाहिए कंट्रोल यूनिट्स का। डन होगा, होता ही है, जाली लगी होती है, उसके बीच में से निकलती जाती है, होगा। Verification of current date and time display होना चाहिए, मैंने पहली स्लाइड में ही दिखाया, वो तो हमारी इंस्ट्रक्शन में लिखा है, होगा, मान लिया। स्टार्ट एंड एंड टाइम दिखाया जाना चाहिए, दिखाया जाएगा, जरूर दिखाया जाएगा, वो दिखाया जाना भी है, हमने मान लिया। मशीन के टैग्स को, ये कल की डिमांड्स हैं, तो स्लिप्स एंड टैग्स को वेरीफाई किया जाना चाहिए, जरूर किया जाना चाहिए। CU आने के बाद उसकी चेकिंग होनी चाहिए, स्टाफ को करनी चाहिए, काउंटिंग स्टाफ को।
ஒவ்வொரு சுற்று வாக்கு எண்ணிக்கை முடிந்தவுடன் படிவம் எண் 20 தேர்தல் பார்வையாளர்கள் சரிபார்த்து கையெழுத்திடுவார்கள் என்றும், ஒவ்வொரு EVM-இல் பதிவான வாக்குகள் எண்ணி முடித்த பிறகு அனைத்து முகவர்களும் சரிபார்த்த பின்னரே அடுத்த எந்திரத்தில் உள்ள வாக்குகள் எண்ணப்படும் என்றார். வெற்றிக்கான வாக்கு வித்தியாசத்தை விட அதிகமாக தபால் வாக்குகள் நிராகரிக்கப்பட்டிருந்தால் அது மீண்டும் சரிபார்க்கப்படும் எனவும், வாக்கு எண்ணிக்கை முழுவதும் CCTV கண்காணிப்பின் கீழ் நடைபெறும் என்றும் ராஜீவ்குமார் தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.